இப்போ நாலாவது எடுத்துக்காட்டு வெண்பா யார் படிக்கிறா?
நோக்காது நோக்கி நொடித்தன்றே காலத்தின் தாக்காது நின்று குணத்தின் கண்டு இறைவன் ஆக்காதே கண்ட நனவு உணர்வில் கண்ட கனவு உணர கண்டவகை உற்று இன்று ஆம் கட்டு. ராஜாவீந்தர், கும்பகோணம்.
சிவா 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 ஐயா கும்பகோணத்துலேருந்து
ரவீந்தர்.
ராஜ ரவீந்தர் ஐயா, ராஜ ரவீந்தர் ஐயா கும்பகோணத்துலேருந்து. அதாவது இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, இறைவன் வந்து அவன்தான் படைக்கிறான், காக்கிறான், அழிக்கிறான்றீங்க, அவன் தான் முத்தொழில் பண்றான்றீங்க. இப்போ நாம இப்போ இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வகுப்பு நமக்கு வந்து 9:15 ஆரம்பிச்சுது. காலங்காத்தால நான் 7:30 மணிக்கெலாம் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனேன். இப்போது 7:30 மணி கிளம்புனேன். இப்போ ஈவினிங் இங்கே வந்து 3 மணி 3:05க்கெலாம் வகுப்பு முடிஞ்சிடும். இங்கேருந்து 3:30க்குள்ளே கிளம்பணுங்கிறது திட்டம், பெருமான் திருவுளம் எப்படியோ அப்படி. இந்த 3:30 மணி கிளம்புனேன்னா 4:15க்கு வீட்டுக்கு போவேன். 4:15க்கு வீட்டுக்கு போய் உடனே ரெடியாகி 5 மணிக்குள்ளே நான் என்ன பண்ணும், ஃபாரினர்ஸ்க்கான அந்த ப்ரோக்ராமு ஆன்லைனில் நடத்தணும். அது 8 மணி வரைக்கும் நடக்கும். அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். 8 மணி அது அவங்களோட ஐயப்பாடுகள்லாம் இது பண்ணி எல்லாம் முடித்து அவங்க என்ன சொல்கிறாங்க, 9 மணி ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்றாங்க. அவங்க அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஆக்சுவல் டைம் வந்து 5லேருந்து 7 தான். 7ங்கிறது ஒரு 7:15 7:30 வரைக்கும் போகலான்னு வச்சுங்களேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, ஐயா 9 மணி ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லைங்கய்யா, தயவுசெய்து எல்லாத்தையும் நல்லா டீட்டெயில்டாக விளக்குங்கய்யா. சில பேர் நேரடியாக கேட்க முடியலன்னா அவங்க வீடியோவை பார்த்துக்க போகிறாங்க, ரெக்கார்டட் வெர்ஷன் பார்க்க போகிறாங்க என்று கேட்கிறார்கள். என்ன சொல்ல வரேன்னா, 8 மணிக்கு முடியுதுன்னே வச்சுப்போம். 8 மணிக்கு முடிஞ்ச உடனே நான் எப்படி இருப்பேன்? என்ன பண்ணீங்க? காலங்காத்தாலேருந்து சிவபெருமான் சிந்தனையில் தானே இருந்தீங்க, ஏதோ 4 வார்த்தை பேசுனீங்க, அவ்வளோதானே. இந்த ஒரு நாள் ஒரு 5 மணி நேரம் 7 மணி நேரம் இந்த பேசுகிறங்கிற அந்த ஒரு செயலுக்கே டயர்டாயிடுறீங்க. முகம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குது, முகம் அப்படியே தொய்வடைஞ்சு போகுது, வாய்ஸ் அப்படியே கம்மியாகுது, இவ்வளோ நடக்குதே. பெருமான் காலாண்டு காலமாக படைக்கிறான், காக்கிறான், ஒடுக்குறானே, அப்போ அவன் எவ்வளோ டயர்டாயிருப்பான், அப்போ அவன் எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்கணும், விகாரம் அடைஞ்சிருக்கணும். அப்படி மாற்றம் விகாரம் அடைவானா? அதுதான் கேள்வி. இப்போ நம்ம மட்டும் ஒரு தொழில் பண்ணா நமக்கு மட்டும் மாற்றம் அடையும்னா அவனும் என்ன மாதிரி ஒரு உயிர் தானேங்க. அவன் மட்டும் என்ன, அவனும் நானும் ஒண்ணுதான். என்று நீ அன்று நான், நீயும் நானும் ஒன்றும் வேற வேற இல்லடா. அப்போ நான் டயர்ட் ஆகிறேன், நான் மாறி போகிறேன். இப்போ வெறும் டயர்ட் ஆகிறதுங்கிறது மட்டும் இல்லை, உங்களோட உடலே என்ன பண்ணுது, காமிச்சு கொடுக்குது. You are very tired. உங்கள் வாய்ஸ் காமிச்சு கொடுக்குது, உங்களோட அந்த எனர்ஜி லெவல் குறைஞ்சி போயிடுது, எல்லாம் காமிச்சு கொடுக்குது இல்லை. அப்போ இவ்வளோ மாற்றம் உங்ககிட்ட நடக்குதுன்னா பெருமாட்ட அவ்வளோ மாற்றம் நடக்கணுமா வேண்டாமா? நடக்காதா? ஏன் நடக்காது?
சார், நமக்கு வந்து கருவி கரணங்களை வச்சு நம்ம இது பண்றோம் சார். அவர் வந்து சங்கல்பத்தாலேயே வந்து அந்த
இந்த கேள்விக்கான பதில் தான் இப்போ நம்ம பார்க்க போற இந்த எடுத்துக்காட்டு வெண்பா. ஓரளவு நீங்க எல்லாருமே சரியான பதில் தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா இங்க ஒரு எடுத்துக்காட்டோட விளக்குறாரு. எடுத்துக்காட்டு வெண்பாங்கிறது நீங்க வந்து என்ன பண்ணணும், ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும். இல்லாட்டி சைட் அண்ட் எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு திருஷ்டாந்தம் சொல்லி விளக்குனா தான் அது எங்களுக்கு புரியும். இப்போ இவங்க என்ன சொல்றாரு, இந்த காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, காலம் காலம் எத்தனை வகைப்படும்? கடந்த காலம், நிகழ்காலம், வரும் காலம் அப்படின்னு மூணு சொல்றீங்கல்ல. அப்புறம் என்ன சொல்றீங்க? அப்புறம் என்ன சொல்றீங்கன்னா ஒரு நொடிங்கிறீங்க, ஒரு மணித்துளிங்கிறீங்க, ஒரு மணி நேரம்ங்கிறீங்க, அப்புறம் என்ன சொல்றீங்க, காலை பொழுதுங்கிறீங்க, மாலை பொழுதுங்கிறீங்க, இரவு பொழுதுங்கிறீங்க, ஒரு நாள் சொல்றீங்க, வாரம் சொல்றீங்க, அப்புறம் வருஷம் சொல்றீங்க, அப்புறம் இன்னும் போனா அப்புறம் ஒரு டீகேடுன்னு சொல்றீங்க, இன்னும் ரொம்ப போனா ஒரு யுகம்னு சொல்றீங்க. அப்போ காலம் இப்படி விதவித விதமா இருக்க, இப்படி விதவிதமா இருந்து தானே அது தொழில்படுது. காலம் பகல்னு இருந்தாலும் சூரியன் வர முடியும். அப்போ சூரியன் வருது போகுது, அப்போ காலம் மாறுது எல்லாம் சொல்றீங்களே, காலம் நிஜமாவே மாறுதா? காலம் என்ற ஒன்று, அந்த ஒரிஜினல் காலம், அது மாறுபடுமா? காலம் நீங்க எத்தனை வேணாலும் சொல்லிங்க, ஆனா அந்த கால தத்துவம் என்பது என்ன ஆகல, அது மாறாது, அது மாற்றம் அடையாத ஒன்று. அது போல எப்படி காலம் வந்து ஒன்றும் இல்லாம இருக்கோ அதே மாதிரி பெருமானும் இந்த காலத்தால் தாக்கப்பட மாட்டான். அவனுக்கு எந்த விகாரமும் இல்லை. அவன் எப்படி ஆக்குகிறான், எப்படி படைக்கிறான்? ஆக்காமலே ஆக்குகிறான். என்னது? ஆக்காமலே ஆக்குகிறான். எப்படி காக்கிறான்? காக்காமலேயே காக்கிறான். எப்படி ஒடுக்குகிறான்? ஒடுக்காமலே ஒடுக்குகிறான். எப்படி இருக்கு பாருங்க. நான் சொல்லல, அவர் மெய்கண்டார் சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆக்காதே கண்டுன்னா ஆக்கின்னு அர்த்தம். ஆக்காதே ஆக்கி, நோக்காதே நோக்கி, நொடிக்காதே நொடித்து. யாரு? பெருமான். அதன பெருமான் தோற்றுவிக்காமல் தோற்றுவிக்கிறான். அவன் என்ன ஆக்காமலே ஆக்குறது அப்படின்னா, நமக்கெல்லாம் உடல் இருக்கிறது, கருவி கரணங்கள் இருக்கின்றன. நான் ஏதேனும் ஒன்றை படைக்க வேண்டும், ஏதேனும் ஒன்றை செய்ய வேண்டும்னா நான் எதை கொண்டு செய்கிறேன்? என்னுடைய உடலை கொண்டு, கருவி கரணங்களை கொண்டு. இப்ப நீங்க பேசுறீங்க, எதை வச்சு பேசுறீங்க? உங்களோட வாய், உங்களோட தொண்டை, உங்களோட லங்ஸு, உங்களோட பிராணன், அதான் எனர்ஜி. எனர்ஜி ஷீத்துங்கிறது உங்க பிராணன். அப்போ காலையிலேருந்து உங்க பிராணனை என்ன பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? எக்ஸாஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ எப்படி, அப்போ ஒரு ஸ்டேஜில் அது என்னதான் ஆகும்? ஒரு ஸ்டேஜில் அது குறைஞ்சு தானே போகும். அப்போ மாலை நேரத்தில் இதே மாதிரி கணீர் கணீர்னு எப்படி பேசுறது?
அப்போ நமக்கு இருக்கிற சிக்கல் கருவி கரணங்கள். கருவி கரணங்கள் என்பவை ஜடம். அந்த டிஃபரன்ஸ் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஜடம் என்ன ஆகும்? பயன்படுத்த பயன்படுத்த தேயும், பயன்படுத்த பயன்படுத்த தேயும். அதனாலதான் உங்களுக்குன்னா நமக்கு, நாம எதை செய்தாலும் நமக்குள்ள ஒரு மாற்றம் வருகிறது, சேஞ்ச், ஒரு சேஞ்ச் நடக்குது. ஏன்னா நான் இந்த கருவிகரணங்களை கொண்டு செயல்படுகிறேன். கடவுள் அப்படி ஏதாவது கருவிகரணங்களை வைத்து செயல்படுகிறாரா? அவருக்கு உடம்பு உண்டா? அவருக்கு நம்மள மாதிரி கை காலு கண்ணு மூக்கெல்லாம் உண்டா? ஒன்றும் கிடையாது. அப்போ அவன் எப்படி செய்கிறான்னா நினைத்த மாத்திரத்தில் செய்கிறான். அந்த நினைக்கிறதுங்கிறதா சங்கல்பம் என்று சொல்லுகிறோம். சங்கல்பம் என்றால் என்ன பொருளுங்க? நினைக்கிறது. நீங்க கோயிலுக்கு போனீங்க, ஏதோ ஒரு அர்ச்சனை பண்ணணும்னு போய் நின்னா அங்க குருக்கள் வந்து என்ன கேட்கிறாரு? சங்கல்பிச்சுங்க அப்படின்னு சொல்றாருல்ல. சங்கல்பிச்சுங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஏதோ ஒன்று விரும்பி தானே நீங்க அர்ச்சனைக்கு வந்திருக்கீங்க. எதை விரும்பி அர்ச்சனைக்கு வந்தீங்களோ இப்போ அதை நல்லா நினைச்சுங்க, பெருமான்ட்டு அந்த விண்ணப்பத்தை வைங்க, நினைச்சுக்குங்கன்னு அர்த்தம். இப்பயும் நீங்க எதை நினைச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. இப்பயும் வெளியில கழட்டி விட்டோமே செருப்பு, அது என்ன ஆகுமோ தெரியல, நான் அதுக்கு தான் இங்க ஒரு செருப்பு அங்க ஒரு செருப்பு கழட்டி விட்டேன். ஆனா ஒரு ஆள் அதை பார்த்துட்டான், இன்னைக்கு 1500 ரூபா, அது என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு அங்கேயும் அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுக்கு நீங்க கடவுள்கிட்ட வந்தீங்களோ அது போச்சே. அதனாலதான் அவர் ஞாபகப்படுத்துறாரு. குருக்கள் என்ன பண்றாரு? சங்கல்பிச்சுங்க, நீங்க எதுக்கு வந்தீங்களோ அதை கொஞ்ச நேரமாவது நினைங்க, பெருமான்ட்ட விண்ணப்பம் வைப்பு. அப்போ சங்கல்பம் என்றால் நினைத்தல். பெருமான் என்ன பண்றாரு? அதை நினைப்பு மாத்திரத்தில் செய்வதால் அதனால அவர் என்ன ஆகிறது இல்லை, அவர் அதனால கட்டுண்டு போவதில்லை, அதனால் அவர் பந்தப்படுவதில்லை, அதனால் மாற்றம் அடைவதில்லை, அதனால் வேறுபடுவதில்லை. அவர் அவிகாரி, அவன் மாற்றம் அடையாமல் இருக்கிறான். நான் விகாரி, விகாரப்படுகிறேன். விகாரம்னா சேஞ்ச் ஆகிறேன்னு அர்த்தம். விகாரம்னா கர்ண கொடூரமா அப்படி இல்லை, விகாரம்னா சேஞ்ச், அவ்வளோதான். விகாரம்னா சேஞ்ச். முகம் இப்போ காலையில் பார்க்கும்போது அவ்வளோ பிரைட்டாக அவ்வளோ ஒரு இதோடு இருந்தது, நிச்சயமாக நேச்சுரலி ஈவினிங் வந்து போக போக அப்படியே அதோட பொலிவு இழந்து போகுதில்லை. இதுதான் சேஞ்ச். இப்போ இவனுக்கு கட்டு இல்லை, இவனுக்கு என்ன இல்லை? கட்டு இன்று, அவனுக்கு கட்டு கிடையாது. எப்படி எப்படி அவனுக்கு மட்டும் கட்டு கிடையாதுங்கிறீங்க? அவன் இந்த காரியத்தெல்லாம் பண்றானே, காரியம் பண்ணா அப்போ அதனால அவன் என்ன ஆகணும்? அஃபெக்ட் ஆகணும்ல. அதானே உலக வழக்கு. ஒரு காரியத்தை நம்ம பண்றோம்னா அது மூலமா எனக்கு என்ன ஆகணும்? ஏதோ ஒரு கட்டு, ஏதோ ஒரு பாதிப்பு எனக்குள்ள நடக்கணும்ல. அப்போ அப்படி நடந்தால் தானே அதுதானே நேச்சர். அப்போ கடவுளுக்கு மட்டும் அது இல்லைங்கிறீங்களே எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காரியத்தை பண்ணாலே நீங்கள் அதில் கட்டுண்டு போகணும்னு அவசியம் இல்லை.
ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா உளத்தில், அதான் ஒரு முதல் எடுத்துக்காட்டு சொல்றாரு. உளத்தில், உளத்தில்னா என்னோட உள்ளத்துள், என்னோட உள்ளத்துள் என்ன நடக்குது? ஏதோ ஒரு புக்கு படிக்கிறீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றோம், அகிலாண்டேஸ்வரி பதிகம், செப்பறை பதி அகிலாண்டேஸ்வரி பதிகம், மாதவ சிவஞான சுவாமிகள் அருளி செய்த முதல் நூல் செப்பறை பதி அகிலாண்டேஸ்வரி பதிகம். இது அடிக்கடி வகுப்புல சொல்லிட்டு இருக்கோம். இதை தயவு செய்து நோட் பண்ணிக்கங்க. எப்போ வாய்ப்பு கிடைச்சா நீங்க நெட்டுக்குள்ளேயே தேடி எடுக்கலாம். பதிகம், பதிகம்னா ஒரு 10-11 பாட்டு தான். அதுல முக்கியமா என்ன சொல்றாருன்னா, நரகம் எப்படி இருக்கும் என்று விளக்குகிறார். எதுக்கு இந்த பாட்டை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன்னா, அங்க என்ன சொல்றாரு? நரகம். நரகத்துல இப்ப நான் இறந்து போன பிறகு எங்க போவேன்? ரொம்ப தான் ஆசை இல்லை. ஓகே, அவங்க நல்வினை பண்ணியிருக்காங்க, சொர்க்கத்துக்கு போவாங்க. நான் கூட ஒரு சின்ன நல்வினை பண்ணாமலா இருப்பேன், நானும் சொர்க்கத்துக்கு போவேன். நீங்க ரொம்ப நாள் இருப்பீங்க, நான் ஒரு ஆஃப் டேல வெளில வந்துடுவேன். Okay, whatever it is. ஆனால் கண்டிப்பா நான் எங்க போவேன்? கண்டிப்பா நரகத்துக்கு போவேன். நரகத்துக்கு போனா அங்க என்ன நடக்கும்னு மாதவ சிவஞான சுவாமிகள் விளக்குகிறார். என்ன நடக்கும்? கடப்பாறையால், கடப்பாறை இல்லை, அது என்னது, இது உலக்கையால போட்டு நம்மளை அடி அடின்னு அடிப்பாங்க. என்ன கொப்பரையில போட்டு வறுப்பாங்க, கண்ணுல ஊசியை வச்சு குத்து குத்துன்னு குத்துவாங்க. நான் சொல்லைங்க, இதெல்லாம் மாதவ சிவஞான சுவாமிகள் சொல்லியிருக்காரு. நிஜமாவே நான் அதை படிச்சிருக்கேன், அதனால தான் இதெல்லாம் சொல்றேன். அப்போ இதெல்லாம் நான் படிச்சேன்னு இப்ப நான் சொல்றேன்ல, சொல்லும்போது அந்த நரகத்துல படுற வேதனை இப்ப படுறேன்னா, நரகத்துல வேதனை படும்போது எவ்வளோ ஒரு அச்சம் இருக்கும், எவ்வளோ வருத்தம் இருக்கும், அதெல்லாம் இப்போ என்கிட்ட இருக்கா? புக்கில் படிக்கும்போது நரகத்தை அவரு நமக்கு வர்ணிக்கிறாரு, நரகத்தை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து காமிக்கிறாரு. நான் நரகத்தை பார்க்குறேன், ஆனாலும் எனக்கு என்ன இல்லை, பயம் இல்லை, ஒரு பெரிய அச்சம் இல்லை. சினிமா பார்க்குற மாதிரி தான். சினிமாவில் நம்ம வந்து காட்ஸில்லா இல்லைன்னா ஒரு வாட்டிகால் அது என்ன இது டைனாசர் இதெல்லாம் வருது, ஜுராசிக் பார்க் அப்படின்லாம் நம்ம பார்க்குறோமே, அப்போ அதெல்லாம் வருது. அது 3Dயில் பார்க்கும்போது நம்ம மேலே பாயிற மாதிரிலாம் வேற காமிக்கிறாங்க. ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம்? சிரிச்சுக்கிட்டே பார்க்குறோம். அவ்வளோ மோஸ்ட் டேஞ்சரஸ் திங். நான் நேருக்கு நேர் பார்க்குறேன், அதுவும் 3Dயில் பார்க்குறேன். இன்ஸ்பைட் ஆஃப் it அது என்ன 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 பண்ணாது? அப்போது ஒரு செயலை செய்தால் நீங்கள் கண்டிப்பாக விகாரம் அடையணும்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே, அது இப்போ இல்லைன்னு ஆகுதா இல்லையா? உங்களுக்கே ஒரு செயலை செய்கிறீர்கள், ஆனால் அதெல்லாம் நீங்கள் என்ன ஆகலை, எந்த பாதிப்பும் அடையலையே. நீங்கள் ஏதாவது அதனால பயந்து போய் நான் வெளில வர மாட்டேன்னு நீங்கள் அப்படியே கிடக்குறீங்களா? இல்லையே. சரி, இன்னொன்று கனவு.
ஏன்னா இந்த அகிலாண்டேஸ்வரி பதிகம் சொர்க்க நரகத்தை விடுங்க, டே டு டே எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறார். கனவுல வந்து நம்மளை அப்பப்போ என்ன பண்ணும், புலி வரட்டும், இல்லை பாம்பு வரட்டும், யானை வரட்டுமா? யாரோ ஒருத்தர் யானை வரட்டுன்றாரு. சரி, யானை வரட்டும், என்னென்னமோ கனவு காண்றோமே. கனவு காணும் பொழுது நம்ம நிஜமாவே பயந்து ஆ அப்படின்னு கத்திட்டு கூட எழுச்சிருக்கிறோம். ஆனால் அந்த கனவை இப்போ நான் உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு ஏதாவது பயமோ, ஏதாவது ஒரு அதனால ஒரு அச்சமோ, இல்லை அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போகிறதோ ஏதாவது நடக்குதா? நடக்கலை. இவ்வளோதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான கருத்து. அதான் அவர் சொல்கிறார். இப்போது உலக வழக்கில் பார்த்தா கூட நான் ஏதோ ஒன்று படித்தது, ஏதோ ஒரு சினிமாவில் பார்த்தது, அது இப்போ என்னை என்ன பண்ணல, கட்டி போடலை. அதே மாதிரி நான் கனவுல கண்டது என்னை கட்டி போடலை, எனக்கு பயம் இல்லை, அச்சம் இல்லை, எந்த இதுவும் இல்லை. அப்போது உங்களுக்கே ஒரு செயல் செய்யும்போது அதனால் நீங்கள் பந்தப்படாமல் இருக்க முடியும் என்றால், கடவுள் ஒரு செயலை செய்வதால் அவர் ஏன் கட்டுண்டு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? கடவுள் எந்த கட்டும் இல்லாதவன் என்று இந்த எடுத்துக்காட்டின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார். இப்போ நல்லா கவனிங்க, ஏன் அந்த கட்டு இல்லை, நான் ஏன் பயப்படலை?
உணர்வு பூர்வ பாதிப்பு இல்லை.
திரையில் காணுகிற காட்சி வேற, நான் வேற. நானா வந்து டைனாசரை பார்க்கல, டைனாசர் வந்து என்ன ஒன்றும் பண்ணல, அது வெறும் காட்சி யாருக்கோ. அப்ப கடவுள் பண்ணுகிற செயல்கள் எல்லாம் யாருக்கோ, உயிர்களுக்காக, அது அவனுக்காக அவன் பண்ணிக்கிறது இல்லை. அப்ப நேச்சுரலி அவன் என்ன ஆக வேண்டாம், அதுல அவன் கட்டுண்டு கிடக்க வேண்டாம், கட்டுண்டு கிடக்க வேண்டாம். நான் குழந்தைக்காக என்னோட கேம்ல தோத்துட்டேங்க. நான் செஸ் விளையாண்டேன், இல்லை கேரம் விளையாண்டேன், குழந்தைக்காக நான் தோத்துட்டேன். குழந்தைக்காக நான் என்ன பண்ணுவேன், தோத்ததுல வருத்தம் உடையது போல நடிப்பேன். ஆனால் அந்த தோல்வியால் நான் என்ன ஆவதில்லை, பந்திக்கப்படுவதில்லை, பாதிக்கப்படுவதில்லை. ஆனா உண்மையிலேயே நான் ஒரு கேரம் வந்து பெரிய மாஸ்டர் நான். ஆனா அன்னைக்கு யாரோ வந்து கேஷுவலா விளையாடலாம் வரீங்களான்னு கேட்டா, இவர்கிட்டெல்லாம் போய் நம்ம கேரம் விளையாடுறதா, இல்லை சும்மா விளையாடுங்களேன்னு விளையாண்டா அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜெயித்துட்டாரு. ஒரு கேம் இல்லை, தொடர்ந்து 3 கேம் ஜெயித்துட்டாரு. அப்போ எனக்கு எவ்வளோ அடி, அப்போ அது என்ன பாதிக்குமா பாதிக்காதா? அப்போ ஒரு செயலை உங்களுக்காக செய்வது என்பதும் மற்றவர்களுக்காக செய்வது என்பதும் வேறு வேறு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுள் ஆற்றுகிற முத்தொழில் என்பது நமக்காக, இந்த உயிர்களுக்காகவே ஒழிய அவனுக்காக இல்லை. எனவே அந்த தொழில்களால் அவன் ஒருபோதும் பந்திக்கப்படுவதில்லை, அவன் பாதிப்படைவதில்லை, அவன் விகாரி ஆவதில்லை. இவ்வளவுதாங்க இந்த பாடல். என்னென்ன மையப்பாடுகள்?